என் தங்க பிள்ளையே, இப்பொழுது இந்த வாராகி உனக்கான மிகப்பெரிய உண்மையை சொல்வதற்கு வந்திருக்கின்றேன். இந்த தாய் எப்பொழுதுமே தன் பிள்ளைகளிடம் பொய்யுரைக்க மாட்டாள் என்று நம்பினால் மட்டுமே இதை கேட்டுவிடு. இது உனக்கான வெற்றி வாக்கு. நீ பலிக்கச் செய்யும் நேரத்தை கேட்டுக்கொண்டே இருந்தாயில்லவா? இதோ சரியான தருணத்தை உன்னிடம் தேடி வந்து விட்டேன். நீ மனதில் என்ன நினைத்தாயோ அது அப்படியே தான் நடக்கப் போகிறது. என் தங்கமே, நீ என்னிடத்தில் நான் விரும்பியவர் எப்பொழுதுதான் என்னை தேடி வரப்போகிறார் என்று கேட்டுக்கொண்டே இருந்தாய். இப்பொழுது நீ தேடியவரை உன் கரம் பற்றி இப்பொழுது உன் ஆசையை நிறைவேற்றப் போகிறாய் என்பதை சொல்வதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். உறவுகளால் தன்னந்தனியாக ஏமாந்து கொண்டு இருக்கின்றேனே. யாரை கடப்பது, யாரை விடுவது, யாரிடம் பேசுவது என்று தெரியாமல் அல்லவா இத்தனை காலமாக தவிப்புக்கு உள்ளாகி கொண்டே இருந்தாய். உன் அத்தனை தவிப்புக்கும் நடுவிலே எப்படியம்மா என் வாழ்க்கையை நான் அங்கு எடுத்துச் செல்வது? நானும் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி செல்ல வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டு இருக்கின்றேன். ஆனால் அந்த நகர்வானது நகராமலே இருந்து கொண்டு இருக்கின்றதே. நான் இப்படியே இந்த நிலைமையை சகித்து கொண்டே இருந்து விடுவேனோ என்று உன் மனம் தளர்ந்து விடாதே. உன் வாழ்க்கையை நீ நல்லா வாழ வேண்டும் என்று நினைத்து விட்டால் ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன தேவையானது என்பதை முதலில் புரிந்து கொள். உன் வாழ்க்கையை மற்றவர்களோடு ஒப்பிட்டு துவண்டு விடாதே. உன் பிரச்சனைகளை கண்டு ஓடி ஒளிந்து விடாதே. இந்த மூன்றையும் நீ கடைபிடித்து வந்தால் நீ எதிர்பார்க்கின்ற அந்த தருணம் உன் வாழ்க்கையில் தானாகவே வந்து சேரப்போகிறது. யாருமே இல்லை என்றுதானே உன் மனம் அங்கு வருந்தி கொண்டு இருந்தது. இதோ நீ கூப்பிட்ட குரலுக்கு நீ என்னை நினைக்கும் அந்த பட்சத்திலே இந்த தாய் உன் கண்முன்னே வந்து நிற்பதை என் தங்கப்பிள்ளையே இன்னும் உணராமல் இருந்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளைகள் எந்த மாற்றத்தை தேடி கொண்டிருந்தார்களோ அந்த மாற்றம் உன்னை தேடி வந்து விட்டது. இனி நீ எதிர்பார்த்தது இப்படித்தான் நடக்க வேண்டும், அப்படித்தான் நடக்க வேண்டும் என்றல்ல. எப்படி நடந்தாலும் எதையும் சரி பண்ணுவதற்குத்தான் என் தாய் வராகி அன்னை இருந்து கொண்டு இருக்கின்றாளே என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உன் வெற்றிக்கான இந்த வாழ்க்கையில் யாரெல்லாமோ தடைப்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். நான் அதை செய்வது நல்லதா கெட்டதா என்று கூட தெரியாமல் மனமருந்திக் கொண்டு இருக்கின்றேனே தாயே என்று ஒரு கட்டத்தில் உன் மீதே உனக்கு கோபமும் வெறுப்பும் வந்து கொண்டிருக்கின்றது.
ஏனென்றால் இதை தாண்டி நான் எப்படி என் வாழ்க்கையை வாழப் போகிறேன் என்று தெரியாமல் நீ பரிதவித்து கொண்டிருக்கும் வேளையிலே உனக்கான நம்பிக்கையே நான் உனக்கு தருவதற்காக வந்திருக்கின்றேன். வெற்றி வெற்றி என்று சொல்கின்ற அளவுக்கு உன் வாழ்க்கையின் மகிழ்வான தருணத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். யார் உன்னை தேடி வந்தாலும் வராவிட்டாலும் எனக்கு அன்பானவர் என் அருகில் இருந்தால்தானே என் வாழ்க்கையை வாழ முடியும் தாயே என்று என்னிடம் கேட்கின்றாய். அதுவும் உண்மைதான். கடந்து போகின்ற வாழ்க்கையில் எத்தனையோ பேரை கடந்து போகத்தான் வேண்டியதிருக்கின்றது என்று நினைத்துவிட்டால் அவர்களை கடந்து போய்த்தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. இன்னும் சில சமயத்தில் அவரை கடந்து போக எனக்கு விருப்பமில்லை, என் துணையாக அவர் விருப்பம் தெரிவித்தால் நிச்சயமாக நான் எனக்கான வாழ்க்கையை நல்லதாகவே வளமாகவே வாழ்ந்து கொண்டிருப்பேன் என்று சொல்கிறாய். அப்படிப்பட்ட ஒருவரைத்தான் நான் உனக்காகவே கொண்டு வந்து இருக்கின்றேன். நீ எடுத்து வைத்து அடிக்கின்ற அடியே அங்கே யாருமே எதிர்பார்க்காத தருணத்தில் உன் வாழ்க்கையின் உயரத்தை அடைவதற்கான உதவியாகத்தான் இருக்கப் போகிறது. எனக்கு அவர் உதவி செய்ய வரவில்லை, இவர் உதவி செய்ய வரவில்லை என்று தானே என் பிள்ளைகள் காத்து கொண்டிருந்தார்கள். யார் உதவி செய்த வந்தாலும் வராவிட்டாலும் இந்த தாய் வராகி உன்னோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நடப்பதும் நடக்கப் போவதும் என்னால் தீர்மானித்து கொண்டிருக்கும் போது என் பிள்ளையே, உன் மனதில் எதை நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? நான் தான் உன் வாழ்க்கையில் ஓடும் நதி போல உனக்கான வழியே நான் வகுத்த வழியை தான் காண்பித்து கொண்டிருக்கின்றேன். தடைகள் வந்து விட்டது என்று நீ நினைத்து கொள்ளாமல் உனக்கான ஒரு புதிய வழி பாதையை உருவாக்கிக்கொள். இந்த தாய் எத்தனை தடைகள் வந்தாலும் அத்தனையும் அடித்து நொறுக்கிவிட்டு உனக்கு வெற்றியை தருவதற்காக காத்து கொண்டு இருக்கின்றாள் என்பதை நீ உணர்ந்து கொள். அவள் இல்லை இவள் இல்லை என்ற நிலையை தாண்டி யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் எனக்கான வாழ்க்கையை வாழ்வதற்கான ஏதோ ஒரு முயற்சியை பெற்றுத்தானே ஆக வேண்டும். அதை இன்றிலிருந்தே உன்னை காணும் பொழுதே உனக்கான வாழ்க்கையில் வெற்றி பெறுவது எப்படி என்று சொல்லி தருவதற்கு இந்த தாயானவள் உன்னை பார்க்க நேரடியாக வந்து இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்றாய்? வருத்தங்களும் காயங்களும் கஷ்டங்களும் காணாமல் போவதற்குத்தான் இப்பொழுது உனக்கான வேலையை நான் சரிசமமாக பிரித்து தந்திருக்கின்றேன். நீயோ அதை மீண்டும் மீண்டும் உன் காலடிக்குள் இழுத்து வைக்காதே. நடப்ப போவதும் நடப்பதும் எல்லாம் என் அச்சாணை கொண்டு எழுதியிருக்கும் போது நீ யாருக்காக என்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டும் பார்த்துக்கொள். ஒவ்வொரு விடியலிலும் நீ திருப்பத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் நான் அந்த திருப்பமானது என் பிள்ளைகளுக்கு சந்தோஷத்தை மட்டும் அள்ளி கொடுக்கப் போகிறேன் என்று சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நீ எத்தனை எத்தனை காலங்கள் அங்கு கடந்து வந்து விட்டாய். இனி அத்தனை காலத்திலும் என் பிள்ளைகளுக்கு தேவையான ஒன்றை தான் அள்ளி கொடுக்க வந்திருக்கின்றேன். வரத்தை அள்ளி கொடுக்க நான் வரும் பொழுது நீ எதற்காக மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? இனி நடக்கப் போவ ஒவ்வொரு அடிக்கும் எல்லாம் நல்லதாக நன்மையானதாகத்தான் நடக்கப் போகிறது என்ற ஒரு விருத்தியை காண போகிறாய். சந்தோஷம் மலரும் தருணத்தில் நீ ஏன் அங்கு சங்கடங்களை நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? எல்லோருடைய வாழ்விலும் துன்பங்களும் துயரங்களும் இருந்து கொண்டுதான் இருக்கும். அந்த துன்பத்தையும் துயரத்தையும் நீ கடந்து வந்தால் மட்டும்தானே உன் வாழ்க்கையை தெளிவாக்க முடியும். திட்டமிடுதலை நீ சரி பண்ண முடியும். எழுதுவதற்கு முன்னால் உன் விடியலை நீ அங்கு தீர்மானித்துக்கொள். என்ன செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாக இரு. அதையெல்லாம் விட்டு விட்டு இப்பொழுது தானே எழுந்திருக்கின்றேன், இனி செய்வதற்கு என்ன இருக்கிறது என்று சிந்திக்காதே. உன் வேலைகளை சுறுசுறுப்பாக செய்ய தொடங்கு. உன் மனதில் உள்ள காயங்களுக்கு மருந்தாக இந்த வராகி தாய் வந்திருக்கின்றேன் என்பதில் உறுதிப்பட தெளிவுபட இரு. நீயோ காயத்திற்கு தீர்வாக எப்பொழுது என் தாய் வருவாள் என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் என் பிள்ளையை மருந்தாக மட்டுமல்ல தீர்வாகவும் நல்ல முடிவை தருவதற்கு வந்திருக்கும் பொழுது நீ நினைத்த காரியம் நீ மனதில் நினைத்தது அப்படியே தான் நடக்கப் போகிறது. நிச்சயம் வெற்றி உனக்குத்தான். ஓம் வராகி தாயே போற்றி.